போலீஸ் விசாரணையில உயிரிழந்த கோவில் காவலாளி அஜித்குமாரின் தம்பி மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்ப அந்த தாக்குதல்ல பாத்தீங்கன்னா அவர் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு வாங்க விரிவா பார்க்கலாம். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் நமது சேனல்ல பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்க இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். சிவகங்கை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா திருப்புவனம் அருகே மடப்புரம் கோவில்ல தற்காலிகமா பணியாற்றி வந்த அஜித்குமார் பாத்தீங்கன்னா மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை போலீசார் விசாரணையின் போது தாக்கியதில் கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி உயிரிழந்திருக்காரு. இது குறித்து விசாரணை நடத்திய ஹைகோர்ட் மதுரை கிளை பாத்தீங்கன்னா மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் விசாரணை செய்து வரும் எட்டாம் தேதிக்குள், அதாவது நாளை அறிக்கை தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டிருக்காங்க. அதன்படி பாத்தீங்கன்னா ஜூலை இரண்டாம் தேதி முதல் திருப்புவனம் காவல் நிலையம் அருகே உள்ள நெடுஞ்சாலைத்துறை ஆய்வு மாளிகையில் நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் விசாரணை நடத்தியிருக்காரு. ஜூலை ஐந்தாம் தேதி வரை பல்வேறு சாட்சிகளிடம் விசாரணையும் செஞ்சிருக்காங்க. இந்த விசாரணையில பாத்தீங்கன்னா அஜித்குமாரின் தாயார் மாலதி, அவரது தம்பி நவீன்குமார் ஆகியோரும் ஆஜராகி இருக்காங்க. சஸ்பெண்ட் செய்யப்பட்ட டிஎஸ்பி சண்முக சுந்தரம் மற்றும் ஏடிஎஸ்பி சுகுமாரன் ஆகியோரும் ஆஜராகி வாக்குமூலமும் அளிச்சிருக்காங்க. நான்கு நாட்கள் நடந்த விசாரணை முடிந்த நிலையில ஹைகோர்ட் மதுரை கிளை நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் தனது விசாரணை அறிக்கையும் நாளை சமர்ப்பிப்பார்னு கூறியிருக்காங்க. இந்த நிலையில அஜித்குமாரை போலீசார் அடித்து விசாரணை செய்த போது அவரது சகோதரர் நவீன்குமாரையும் போலீசார் அடித்து துன்புறுத்தியிருக்காங்க. போலீசார் தாக்கியதால பாத்தீங்கன்னா அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. அதனால நேற்று மாலை மதுரை அரசு மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல பாத்தீங்கன்னா நவீன்குமார் திடீரென அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அங்கு அவருக்கு காலில் ஏற்பட்ட வீக்கம், ரத்தக்கட்டு மற்றும் விரல் வலிக்கும் சிகிச்சை மற்றும் ஸ்கேன் ரத்த பரிசோதனையும் செய்யப்பட்டிருக்கு. இது குறித்து நவீன்குமாரின் தாய் மாமன் பாலமுருகன் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, விசாரணையின் போது தனிப்படை போலீசாரால நவீன்குமாரை லத்தியால அடித்ததால் பாதத்தில் ரத்தக்கட்டு ஏற்பட்டிருக்கு. தற்போது விசாரணைக்கு வந்த திருப்புவனம் போலீசாரிடம் நவீன்குமார் எழுத்துப்பூர்வமாக லத்தியால் அடித்த போலீசார் மீது புகார் மனுவும் கொடுத்திருக்காரு. தொடர்ந்து கால்களில் வலி, ரத்தக்கட்டு இருந்ததால் சிகிச்சைக்கு சேர்ந்து ஸ்கேன் உள்ளிட்ட சோதனைகள் செய்யப்பட்டுள்ளன. தற்போது நல்ல நிலையிலும் இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. சிகிச்சை முடிந்து நேற்று மாலையே நவீன்குமார் திரும்பியும் வந்திருக்காரு. மதுரை அரசு மருத்துவமனை நிர்வாகம் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நவீன்குமாருக்கு முழுமையான மருத்துவ பரிசோதனை நடத்தி பாதிப்பின் முழுமையான முடிவுகளை தெரிவிக்க உரிய டாக்டர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற கிரைம் தொடர்பான வீடியோக்களை உடனுக்குடன் நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.